அப்புறம் கரூர் மக்களே வணக்கம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, 75 வருஷமாக நாடகம் போட்டு கொண்டிருக்கும் அவர்களே, நைட்டு 1 மணிக்கு கரூர் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கீங்க. உங்கள் நாடகத்தெல்லாம் நல்லா ஆடிட்டீங்க. எல்லாத்தையும் செஞ்சு போட்டு பின்னாடியே பக்கத்துலேயே காத்திருக்கீங்க. நல்லா வந்து நாடகம் போட்டு அழுது, அதை நாடகம்னு ஏன் சொல்கிறோம்? கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சிட்டு இறந்து போனாங்களே, அவங்களுக்காக அழுதிங்களா? அவங்களுக்காக அழுதிங்களா? கிடையாது. எத்தனையோ மரணங்கள். நான் 1993இல் பிறந்தேன். எவ்வளவோ கெட்டது தமிழ்நாடு நடந்திருக்குது. அழுதிங்களா? உங்கள் அப்பா அழுதுருக்காரா? அதாவது கருணாநிதி அழுதுருக்காரா? கிடையாது. உன் ஆட்சி என்னைக்கு திமுக இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துச்சோ அன்னைக்கே நாசமாக போச்சு தமிழ்நாடு. திமுக அழிஞ்சு ஒழிஞ்சு நாசமாக போகும், கொள்ளையில் போகும், அடியோட அழியும். என்னைக்கு நீங்கள் திருந்துறீங்களோ அன்னைக்கு தான் உங்கள் ஆட்சி வரும். நீங்கள் செய்கிற பாவம், கொலை, கொள்ளை, திருட்டு எல்லாத்தையும் நீங்கள் ஒத்துக்கணும். அப்பாவி மக்களை கொன்றுக்கிறீங்க. கேட்ட இடத்த தரல. எல்லா மாவட்டத்திலும் பெரிய மைதானம் இருக்குது. நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? போலீஸை கண்ட்ரோல் பண்ணுறீங்க. போலீஸுக்கு அறிவு கட்டங்க.